தந்தை மகன் தூயாரின் பெயராலே ஆமே ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தான் மரியா ஆவியால் கருத்தரித்தார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு ஆசி பெற்றவரே புனிதம் மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் மேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய வயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித அறியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே வாக்கு மனிதரானா நம்மிடையே குடிகொண்டா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு ஆசி பெற்றவரே அறியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மந்தாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய எாண்டவராகியேசு கிரசு வழியாகும் மந்தாடுகிறோமாமே மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கண்ணியருடைய ராக்கினியான கண்ணிகையே தயையுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை எண்டி வருகிறோம் பெருமோச்சரின் தழுதுபாவி ஆகிய நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோம் அவதரித்த வார்த்தையின் எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் மாமேன் உற்பவத்தில் மாசற்றவரான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மீட்பின் பயனை உலக மாந்தருக்கு அடைந்து தரும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அண்டினோர் அனைவரையும் ஆதரிக்கும் பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் யாதிக்காரருடைய வினை அகற்றுகிற பரிசுத்த ஆரோக்கிய ஆரோக்கியமாதாவே வேண்டிக் வேண்டிக்கொள்ளும் உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பரிசுத்த ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மது திருத்தலமாக தெரிந்தெடுத்து அருள் வளம் பொழிந்து எண்ணிறந்த புதுமைகளை புரிந்து ஆன்ம உடல் நலமளிக்கும் பரிசுத்த ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் Remember, O most gracious Virgin Mary, that never was it known that anyone who fled your protection, implored your help and sought your intercession was left unaided. Inspired with this confidence, we fly unto you, O Virgin of Virgins our mother. To you we come. பிஃர் யூ ஸ்டாண்ட் அண்ட் ஓ மதர் ஆஃப் இன் கார் டிஸ்பைஸ் பட் இன் யூஸ் அவர் அவர் ஃபார் இந்தியா அவர் இப்பொழுது அன்னையின் திருக்குடியானது புனிதம் செய்யப்படுகிறது நவ த 플ாக் ஹாய்ஸ்டிங் வில் டேக் ப்ளேஸ் தந்தை மகன் தூய பெயராலே பேராலே ஆமீன் ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே தி லார்ட் பீ வித் யூ அன்விட் யுவர் ஸ்பிரிட் இறைவா மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னை திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசிர்வதித்துறலாம் இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக இந்நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி மக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக மே அவர் லேடி ஆஃப் ஹெல்த் ஷவர் ஆன் ஆல் தோஸ் ஹியர் ஹர் சாய்ஸஸ்ட் பிளஸிங்ஸ் த்ரூ ஹர் பவர்ஃபுல் இண்டஸ்டேஷன் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து கிறிஸ்துவழியாக மன்றாடுகிறோம் ஆமீன் ೇ ತಾಯೇ ಆರೋಗ್ಯ ಮಾದ குதம்மா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பரகுதம்மா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் வானில் பரப்புதமா கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதமா ஞானத்தை படைத்த தேவனின் தாயே உன் வானில் பரப்புதமா உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி அன்னையே ஆரோக்கியமாகவே உண்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி அன்னையே ஆரோக்கியமாகவே உண்மை அண்டியே வர்கள் பல கோடி வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா ஐயன் ஏ சுவை வயித்தில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா சுமந்து பெற்றவள் நீயல்லவா பெற்றவள் நீயல்லவா நாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் அன்னையில் அன்பார்ந்தவர்களே இன்றைய நாளிலும் அன்னையினுடைய திருக்கொடியேற்றம் அருமையாக நடந்தேறியது ஆண்டவருக்கும் அன்னை மறைக்கும் நன்றி சொல்வோம் அதோடு இதை சிறப்புற செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பங்கெடுத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் தொடர்ந்து நீங்கள் கலைந்து செல்லலாம் கலைந்து செல்லுகின்ற பொழுது உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பாதுகாத்து கொள்ளுங்கள் கூட்டத்திலே திருடர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள் எனவே உங்களுடைய உடைமைகளை மிகவும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நின்று கொண்டிருக்க வேண்டாம் சென்று கொண்டே இருங்கள் ரெண்டு மூணு பேர் நின்றுகிட்டே இருக்கீங்க பாருங்க பாதையில சென்று கொண்டே இருங்கள் நின்று கொண்டிருக்க வேண்டாம் கோவிலுக்குள் செல்வதற்கு உங்களுக்கு போதுமான நேரம் இருக்கிறது மெதுவாக சிலங்கள் முண்டியடித்து கொண்டு சென்று உங்களுடைய உடமைகளை இழந்து போய்விட வேண்டாம் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் பேராலயத்தின் கீழ்கோவிலில் தமிழில் திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படும் இன்றைய நாளிலே திருப்பலி பார்க்கவில்லையே பங்கெடுக்கவில்லையே என்று விரும்புகின்றவர்கள் எண்ணுகின்றவர்கள் பேராயத்தின் கீழ்கோவிலுக்கு சென்று திருப்பலி காணுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் அன்னையினுடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிற நீங்கள் திருப்பலி கண்டு நற்கரணி உண்டு இறைவனுடைய நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்று செல்லுங்கள்